முருகா என்றிட நொடிப்பொழுதில் ஓடி வந்து விடுவார் நமது தமிழ் கடவுள் முருகர். நமக்கு எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை போக்க நாம் தினமும் முருகரை வேண்டி கந்தசஷ்டி படிக்கும்போது நம்மளுடைய கஷ்டம் படிப்படியாக குறைவதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். அதே போல் நமக்கு ஒரு காரியம் நிறைவேறணும் அப்படி என்று நினைத்தால் அந்த காரியத்தை நிறைவு செய்ய இந்த மந்திரத்தை நாம் தினமும் 108 முறையோ அப்படி இல்லது குறைஞ்சபட்சம் 9 முறையோ சொல்லும்போது நமக்கு அந்த காரியம் நிறைவேறுவது உறுதி. அந்த மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் லௌம் நமக. இந்த மந்திரத்தை நாம் தினமும் உச்சரிக்கும் போது முருகனோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு எதனா ஒரு வேண்டுதல் இருந்தால் அந்த வேண்டுதல் உடனே நிறைவேறும்.